அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு Egg Kothu Chappathi அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: 4 முட்டை எடுத்திருக்கேங்க. 5 சப்பாத்தி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, நான் ரெண்டையும் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு. தாளிக்க ஒரு பட்டை, 2 கிராம்பு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நான் 2 கரண்டி ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாங்க. நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே நாம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தக்காளி சேர்த்துடலாம். இப்போ நாம் வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நாம் முட்டை சேர்த்தலாங்க.
இப்போ முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டையை இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வருங்க. நம்ம சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்ச சப்பாத்தி இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். நாம் கொத்தமல்லி இலையை தூவிடலாம். Egg Kothu Chappathi சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஃபனுங்க. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.